Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சண்முகம் மொத்த குடும்பத்தையும் அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போதைக்கு வந்து எல்லா பிரச்சனையும் சுமூகமாக ஒன்று மாற்றி ஒன்று தீர்வாகிட்டே இருக்குது. ரத்னா நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறப்ப, நீ இருக்கிறப்ப எனக்கு என்ன நான் கவலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப வைகுண்டம்லேருந்து இந்த பக்கம் பாக்கியம் எல்லாரும் வந்து பாராட்டுறாங்க. இந்த மாதிரி எப்படியோ நல்லபடியாக இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சு. என்ன வீரா, இதுக்கப்புறம் நான் என் பையனை வந்து நீ ஏற்றுக்கலாம்ல, என் மருமகளை நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடலாமா அப்படின்னு சொன்னோன்னே, நான் எப்போ வந்து சிவபாலன் கூட வந்து சேர்ந்து வாழ்கிறேன்னு சொன்னேன். அத்தை இங்கே பாரு, மறுபடியும் சொல்கிறேன், உன் பையனை பார்த்தா என்னால் வந்து கோவம் கோவமாக தான் வருது அப்படின்னு சொன்னோன்னே, அவனெல்லாம் என்னால் ஏற்றுக்கிட்டு வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, வீரா நீ பண்ணுறது உனக்கே வந்து கொஞ்சம் கூட வந்து ஓவராக இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சிவபாலன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து இங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் வந்து உங்கள் சண்டையை அப்புறம் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து சொல்கிறாங்க. என் தம்பியை உனக்கு வந்து ஏற்றுக்கிறதுல என்ன பிரச்சனை? வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கனி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி சிவபாலன் வந்து எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் அக்காவுக்கு வந்து காதல் இருக்குது, ஆனால் வெளியில் வந்து சரியாக காட்டிக்க மாட்டேங்கிறாங்க. ஏ அருந்த வாள் பேசாமல் இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த பக்கம் இதை பார்த்தோன்னே வந்து இப்போ தான் வந்து பார்த்தியா, இப்போ தான்டா வீடு வந்து கலகலன்னு இருக்குது. ரத்னா நீயும் வந்து உன் வாழ்க்கையில் வந்து கூடிய சீக்கிரம் வந்து சந்தோஷமாக இருப்ப, அதுக்கு நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக வந்து ஒரு வேண்டுதல் வந்து பொங்கல் வச்சுட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொன்னோன்னே ரத்னாவும் சந்தோஷமாக வந்து தாராளமாக போகலாம் அத்தை, என் மனசு வந்து இப்போ தான் வந்து லேசாக இருக்குது, ஏன்னா இனி வந்து எனக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது, என் அண்ணன் பார்த்துப்பாரு அப்படின்னு. இதைத்தானே முதல்ல இருந்தே சொன்னேன் அப்படி நான் எங்கம்மா செஞ்சேன், எல்லாம் அந்த நளினி அம்மாவும் சரி என் அப்பா முருகனும் வந்து எனக்கு ஒவ்வொரு பரணியோட சப்போர்ட்டுனால தான் இவ்வளோ விஷயங்களும் என்னால் செய்ய முடிஞ்சுச்சு. அப்படி இல்லைன்னா அந்த சிவனாண்டியை எதிர்த்து என்னால் இவ்வளோ கேள்வி கேட்டிருக்க முடியுமா? இல்லை முத்துப்பாண்டி உதவி இல்லாமல் கடைசி நேரத்தில் துரையை அழைச்சிட்டு வந்திருக்க முடியுமா? துரை வந்து எப்போ வைஜெயந்தி முன்னாடி வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்ல வச்சோமோ அப்போ பரணியோட திட்டம்படியே நம்ம எல்லாமே நல்லதாக போயிடுச்சு. அப்படிங்கிறப்ப சரி சரிடா, என்னை வந்து பாராட்டினதெல்லாம் போதும், நாளை காலையில் வந்து தேவையான ஜாமான்லாம் வந்து இருக்குல்ல எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னா, வெட்டுக்கிளி நீ கொஞ்சம் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுறா, ஆனால் எனக்கு நாளை காலையில் ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் காவடி எடுக்கிறதுக்கு போகிறேன், வேண்டியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா, வெட்டுக்கிளி அப்படியா, சரி நான் மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளை காலையில் வந்து கோவிலுக்கு சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா இங்கே சண்முகம் வந்து பரணிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி என்ன இப்போ வந்து ரத்னா மனசில் வந்து இப்போ தான் வந்து மன நிறைவாக நிம்மதியாக இருக்கா, அவன் முகத்தில் வந்து சிரிப்பை பார்க்க முடியுது அப்படிங்கிறப்ப இது பத்தாது, அறிவழகன் கூட வந்து சேர்ந்து வாழ்கிறதுல தான் நம்மளோட வந்து சந்தோஷமே இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப சரி நாளை காலைல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு குடும்பமாக சந்தோஷமாக வைஜெயந்தி செம கோவத்தில் வந்து குரு கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் இவ்வளோ பெரிய பதவியில் இருந்து என்ன பிரயோஜனம், கடைசியில் என்னடானா ஒரு மல்லிகை கடைக்காரங்கிட்ட வந்து என்னால் ஒரு விஷயத்தில் தோற்று போயிட்டேனே, இப்படி என் பையனை வந்து இப்படி கோட்டை விட்டுட்டேனே அப்படிங்கிற மாதிரி வந்து என்கிட்டேருந்து பிரிச்சுட்டு போயிட்டான் அந்த மளிகை கடைக்காரன் அப்படின்னு சொல்லி கோவத்தில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம எவ்வளவோ என்ன தான் செஞ்சாலும் அந்த சிவனாண்டி வக்கீல் வந்து கடைசி நேரத்தில் நம்மளை வந்து கைவிட்டுட்டாரு, அவரால் ஒரு சண்முகத்தையே வந்து ஜெயிக்க முடியலன்னா அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து இங்கே வராங்க நம்ம சிவனாண்டி வக்கீல். அவரை பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்யா, உன்னால தான் எல்லா பிரச்சனையும் ஆயிடுச்சு அப்படிங்கிற. என்ன பேசுகிறீங்க நீங்கள்? உங்களால் வந்து சண்முகம் என்ன செய்ய போகிறான்னு ஒரு விஷயத்தை கூட யூகிக்க முடியலை. அப்படி இருந்தும் நான் இப்போ இன்னும் வந்து முடிஞ்சு போயிடலைல்ல, உங்கள் பையனை எப்படி மீட்டு எடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப, பேசாத, நீலாம் வந்து என்கிட்ட வந்து நேருக்கு நேர் சரிசமமாக வந்து பேசுகிறதுக்கு உனக்கு வந்து நியாயமே கிடையாது, நீ எப்போதுமே தோக்கிறவன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அவரை பார்த்து கண்ணா பின்னான்னு பேசணுன்னு, மேடம் வார்த்தை பார்த்து பேசுங்க, எனக்கு வந்து எவ்வளோ பெரிய விஷயத்துலலாம் வந்து நான் ஜெயிச்சிருக்கேன் தெரியுமா, எத்தனை சாதனை செஞ்சுருக்கேன் தெரியுமா, ஒரு கேஸில் கூட நான் தோற்றது கிடையாது. நீங்கள் வந்து சண்முகத்துக்கிட்ட இன்னொரு வந்து அடுத்த வாய்தாவில் நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னா, நீ ஒன்றும் காட்ட தேவையில்லை, இது வரைக்கும் நீ பேசுனதுலேயே தெரிஞ்சு போயிடுச்சு, உன்னால் சண்முகத்துக்கே சரிசமமாக வந்து போட்டி போட முடியாதப்ப நீ எப்படி பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோவத்தில் டக்குன்னு கையில் வந்து ஒரு அதிரடியாக ஒரு பொருளை எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் காட்டுறாங்க. மேடம் இந்த மாதிரி சின்ன பிள்ளை விளையாட்டெல்லாம் வந்து என்கிட்ட வச்சுக்காதீங்க அப்படின்னு சிவனாண்டி வந்து மிரட்டுறாங்க. வைஜெயந்தியை பார்த்து, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, உங்கள் கோவம் நியாயம்தான், அதுக்காக அந்த கோவத்தை என்கிட்ட காட்டக்கூடாது, யார்கிட்ட காட்டணுமோ அந்த சண்முகத்திட்ட காட்டுற வேலையை பாருங்கள், நான் வந்து எனக்கு வேறு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. குரு வந்து மேடம் அவர் சொல்கிறதும் கரெக்டு தான், நம்ம எதிர்பார்க்காத மாதிரி மாலதியோட அண்ணனை அங்கே அழைச்சிட்டு வந்துட்டான், அதனால் இப்படி ஒரு விஷயம் ஆயிடுச்சு, நீங்கள் நாளைக்கு இங்கே பாரு குரு, நாளைக்கு குடும்பத்தோடு வந்து அந்த சண்முகம் கோவிலுக்கு கிளம்பி போயிட்டுருக்கானா, நான் என்ன சொல்ல வர்றேன்னு உனக்கு புரியுதுல்ல, அந்த சண்முகமும் பரணியும் இருக்கிறதுனால தான் நமக்கு தொந்தரவு அப்படின்னு சொல்கிறப்ப, சரி மேடம் நான் நம்ம ஆளுங்க கிட்ட வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளுங்க வந்து லாரி எடுத்துகிட்டு வண்டி எடுத்து ஓரமாக நின்றுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் சண்முகம் தன்னோட குடும்பத்தை மொத்த ரத்னாலேருந்து எல்லா வைகுண்டம் எல்லாரையும் வந்து காரில் ஏற்றிட்டு ஒரு வண்டியில் அனுப்பி விட்டுட்டு பரணியோட வந்து பைக்கில் வந்து பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் சரி குரு சொன்னபடியே வந்து வண்டியில் வந்து ஏறிட்டு அப்படியே வந்து சண்முகத்தையும் பரணியையும் வந்து பின்னாடி வண்டி பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்காங்க. அந்த சமயம் அவங்க ஒரு விஷயத்தை அதிரடியாக முடிவு பண்ணலான்னு பார்க்குறப்ப கரெக்டாக இங்கே வந்து அந்த வண்டி வந்து ஓம் முருகா ஓம் முருகா அப்படின்னு சொல்லி கரெக்டாக வண்டியில் எழுதியிருக்க சமயமாக முருகரே வந்து சண்முகத்தை வந்து ஆளுங்க வைஜெயந்தி ஆளுங்க கிட்டேருந்து கரெக்டாக வந்து காப்பாற்றிடுறாங்க. அந்த டக்குன்னு வந்து வண்டி நின்னோடனே குறுக்க வந்து வெட்டுக்கிளி வந்து கரெக்டாக அந்த சமயத்தில் வந்து சண்முகத்தை வந்து முருகர் வடிவில் வந்து அந்த பக்கமாக கிராஸ் பண்ணி ரோட்டை கிராஸ் பண்ணி போகிறாங்க. வண்டி நின்று போயிடுது. அதோட முடிச்சிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.